வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வைக்கம் அப்படிங்கிற ஊரை நம்மளால் யாராலையும் மறக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு உரிமையை வாங்கி கொடுத்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அங்கு இருக்கக்கூடிய மகாதேவர் கோயில் அப்படிங்கிறது ரொம்பவும் பிரபலமானது. அந்த கோயிலானது வருகிற 21லிருந்து 24 நவம்பர் வரைக்கும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதை முன்னிட்டு ரயில்வே அறிவித்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வைக்கம் ரோடு அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷனில் சில ரயில்கள் நிற்கவே நிற்காது. அப்படிப்பட்ட ரயில்கள் 21லிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் ஒரு நிமிஷம் வைக்கம் ரோடு ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. நம்ம அந்த கோயிலுக்கு போகணும்னா நிச்சயமாக அந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அது என்னென்ன ரயில் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 16650 கன்னியாகுமரியிலிருந்து மங்களூர் சென்ட்ரல் வரைக்கும் செல்லக்கூடிய பரசுராம் எக்ஸ்பிரஸ் காலையில் 9:48க்கு வைக்கம் ரோடை கிராஸ் பண்ணும். கன்னியாகுமரியிலேருந்து வரும்போது 48க்கு வந்துட்டு ஒரு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 49க்கு அங்கேருந்து கிளம்பும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 16649 மங்களூரில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வரும்போது பரசுராம் எக்ஸ்பிரஸ் ஈவினிங் 2:55க்கு, மத்தியானம் 2:55க்கு வைக்கம் ரோடு ஜங்ஷனில் நின்று செல்லும், வைக்கம் ரோடு சாலையில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இதே மாதிரி மற்றொரு ரயிலும் சொர்ணூரில் இருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் செல்லக்கூடிய வேணாடு எக்ஸ்பிரஸும் வைக்கம் ரோடு சந்திப்பில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 16301 சொர்ணூரிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் அந்த ரயில் வரும்போது ஈவினிங் 6:04 மணிக்கு வைக்கம் சாலை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது 16304 அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் சொர்ணூர் போகும்போது நைட்டு 9:30 மணிக்கு வைக்கம் ரோடு சாலை, வைக்கம் சாலை அப்படிங்கிற அந்த ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் அப்படின்னு தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு செல்பவர்கள் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஏன்னா திருவனந்தபுரத்தில் இருந்து வரும்போது அல்லது நம்ம அந்த கோயிலை முடிச்சுட்டு திருவனந்தபுரம் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாலும் நிச்சயமாக கனெக்டிங்காக இருக்கும். அதே மாதிரி கேரளாவை சுற்றி பார்த்துட்டு இந்த கோயிலை பார்த்துட்டு கன்னியாகுமரி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அங்கே இருந்து எந்த ட்ரெயின் நிற்கும் அப்படிங்கிற அவசியம் நமக்கு தெரியும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.